Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய kuzhali கூந்தல் தைலம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க செம்பருத்தி இலை, மருதாணி இலை, வெந்தய பொடி, கற்றாழை பொடி இதையெல்லாம் சேர்த்து செக்கில் ஆட்டி எடுத்த நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், இதை விட்டு உங்களுக்காக இந்த கூந்தல் தைலம் அப்படிங்கிறத பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வாங்கி பலனும் அடைஞ்சிருக்கீங்க. இப்போ இந்த பதிவு எதற்காக அப்படின்னு சொன்னால், இது முழுக்க முழுக்க இயற்கையான ஒரு பொடிகளை வச்சு உங்களுக்காகவே செஞ்சு தரக்கூடிய ஒரு எண்ணெய். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செம்பருத்தி இலை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மருதாணி, நம்ம வீட்டு வேலியில் முளைக்கக்கூடிய கற்றாழை, இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு பக்குவமாக உலர்த்தி பொடி செஞ்சு அதை எண்ணெயில் உங்களுக்காக தயார் பண்ணி கொடுக்குறேன். இந்த எண்ணெயை கூட அந்த எண்ணெயினுடைய ஆற்றல் உங்களுக்கு, பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எண்ணெயை காய்ச்சறது பெருசு கிடையாது. அதை நான் உங்களுக்கு இன்னும் அதிக இரும்பு சத்துள்ள ஒரு பொருளாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி, அந்த காலத்துலலாம் பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, இரும்பு தோசைக்கல், இரும்பு கரண்டி, இந்த மாதிரிலாம் பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்தும் போதாவது அந்த இரும்பு சத்து நமக்கு உடலுக்கு சேரும். இரும்புல கத்தி, இரும்புல அருவாமனை, இதெல்லாம் பயன்படுத்துறது காரணம் என்னென்னா, அந்த இரும்புல நாம் காய்கறி கட் பண்ணும்போது, இரும்பு கரண்டியை நாம் பயன்படுத்தும் போது, இரும்பு தோசைக்கல்லில் நாம் தோசை வார்த்து எடுக்கும்போது அந்த இரும்பினுடைய தன்மை நமக்கு உடம்புக்கு சேரும். அதன் மூலம் நமக்கு இரும்பு சத்து குறைபாடு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பெரியவங்க முடிவு பண்ணி தான் இப்படியான சில விஷயங்கள் நமக்கு பழக்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ அதெல்லாம் மா மாறிட்டு என்ன பண்ணுறோம், இரும்புல தோசை ஊற்றுனா வரமாட்டேங்குது. உண்மையிலேயே நல்லா வருங்க. நான் இப்போ கூட இரும்பு கல்லில் தான் வந்து, அதாவது இரும்பு தோசை கல்லில் வந்து தோசை ஊற்றுறேன். ரொம்ப அருமையாக மெலீஸாக வரும் தோசை. ஆனால் எனக்கு பிடிச்சது திக்கு திக்காக தோசை தான் பிடிக்கும் எனக்கு. கல் தோசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் திடமாக இருக்கிற மாதிரியான தோசை தான் நான் வார்த்துப்பேன். ஆனால் என்னுடைய கணவருக்கோ குழந்தைகளுக்கோ நான் வந்து மெலீஸாக தோசை போட்டு அப்படி கொடுக்கறது தான் வந்து அவங்க விரும்புவாங்க. இப்படி அந்த இரும்பு தோசைக்கல்ல நாம் பயன்படுத்தும் போது நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய இரும்பு சத்து குறைபாடு நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் கடந்து இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் என்ன பண்ணுறோம், இரும்பு கல்லில் தோசை வரமாட்டேங்குது, அதனால இரும்பு க இதில் வந்து கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால என்ன பண்ணுறோம், சாப்பர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, எவர் சில்வர் கத்தி யூஸ் பண்ணுறோம், நான்ஸ்டிக்கில் தோசைக்கல் யூஸ் பண்ணுறோம். இப்படியெல்லாம் யூஸ் பண்ணும்போது நான்ஸ்டிக்கில் கடாய் யூஸ் பண்ணுறோம், அப்போல்லாம் இரும்பு கடாய் அதெல்லாம் பயன்படுத்துகிறோம். இப்போது நான் பயன்படுத்திட்டு தான் இருக்கேன். இப்படி இரும்பு சத்து அப்படின்னா நம்ம உடம்புக்கு சேரணும். அது நம்ம உடம்புக்கு சேர்ந்து அது எப்போ வந்து நமக்கு பலன் தர்றது?
பலன் தரும். ஆனால் அந்த அளவுக்கு பொறுமை நம்மக்கிட்ட கிடையாது. அதே மாதிரி அதை பலன் தரக்கூடிய அந்த சதவிகிதம் அப்படின்னு பார்த்தா கரெக்டான சதவிகிதத்தை நம்ம சாப்பிட்டாலும் கூட, அந்த சத்துக்களை நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட, உடம்புக்கு கொஞ்சம் சேர்ந்தாலும் கூட, நம்ம அதுக்கு பிறகு சாப்பிடக்கூடிய சில தேவையில்லாத பொருட்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஜங்க் ஃபுட்டு, பேக்கெட் ஐட்டம்ஸு, இதெல்லாம் நம்ம சாப்பிடும்பொழுது நாம் சாப்பிட்ட அந்த உணவுப் பொருள், இயற்கையான உணவுப் பொருள் அப்படிங்கிறது நமக்கு சத்து குறைபாடு அப்படிங்கிறது ஏற்படுத்துது. ஆக நாம் உள்ளுக்கு சத்து நாம் கொடுக்கறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நேரடியாக நம்ம தலைமுடிக்கு தேவையான சத்துக்களை நம்ம தரணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அதனால் என்ன பண்ணேன், இந்த எண்ணெயை காய்ச்சிட்டு அதுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் அந்த இரும்பு கரண்டி அப்படின்றத போட்டு வச்சுடுவேன். அவர் அந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும், யாருக்கெல்லாம் இரும்பு சத்து குறைபாட்டினால முடி கொட்டுதோ அவங்களுக்கெல்லாம் இந்த kuzhali எண்ணெயை பயன்படுத்தும் போது, kuzhali ஹேர் ஆயிலை பயன்படுத்தும் போது இரும்பு சத்து குறைபாடு நீங்கும் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. மா அந்த எண்ணெயை நான் ஒன் வீக் தான் பயன்படுத்துகிறேன், hairfall நின்று போச்சு. ஆனால் சொல்லுவேன், தொடர்ந்து பயன்படுத்துங்க. தொடர்ந்து பயன்படுத்தும் போது எங்கெல்லாம் உங்களுக்கு முடி கொட்டுச்சோ அந்த முடி வந்து தலையில் மீண்டும் ஃப்ரெஷ்ஷாக முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தொடர்ந்து பயன்படுத்துங்க அப்படின்னும் போது நிறைய பேர் அதை பயன்படுத்தி பலன் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. இளம் வயதாக இருந்தாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு முடி கொட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சாதாரணமாக ஆயிடுச்சு. நீங்கள்லாம் கவலையே படாதீங்க. நீங்கள் இழந்த முடியை மீண்டும் பெறணும் அப்படின்னு சொன்னாலோ, இருக்கிற முடியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலோ, நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் kuzhali ஹேர் ஆயில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க்கு தரேன், உடனே வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா எனக்கே தெரியுது, நான்லாம் முன்னாடிலாம் வந்து கொண்டை போட்டேன்னா மெலீஸாக இருக்குமா முடி, கொண்டை போடும்போது குட்டியாக இருக்கும். இப்போல்லாம் கொண்டை போட்டேன்னா கைக்கு நல்லா பிடிக்கும்போதே தெரியுது, நல்லா இருக்கே முடி வளர்ந்துருக்கு, நமக்கு குட்டி குட்டி முடிங்க நிறைய வளர்ந்துருக்கு அப்படின்றது எனக்கே உணர முடியுது. ஆக இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு பெரிய பிரச்சனையே, தலையாய பிரச்சனையே தலைமுடி பிரச்சனை தான். அந்த தலைமுடி பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னா என் மேலே நம்பிக்கை வச்சு நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கக்கூடிய kuzhali ஹேர் ஆயிலை யோசிக்காமல் வாங்கிடுங்க. வாங்கி தினமும் பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வாரத்துக்கு ரெண்டு தடவை பயன்படுத்தினாலும் சரி, பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு நாலஞ்சு நாளில் உங்களுக்கு தலைமுடி உதிர்வு அப்படின்றது நின்றுடும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தலைமுடி உதிர்ந்த இடத்துலலாம் புதுசாக முடி வளர்றது அப்படின்றத நீங்களும் பார்ப்பீங்க. ஏன்னா இதற்கு கூடுதலாக நான் சில மணி நேரங்கள் அந்த இரும்பு கரண்டி அப்படிங்கிறத அந்த எண்ணெயில் கொதிக்க கொதிக்க போட்டு வைப்பேன். ஏன்னா அந்த இரும்பு சத்து அந்த எண்ணெய் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்றதுனால. அதனால் என்னை நம்புங்க, வாங்குங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய தலைமுடி பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.